குருசக்தி ஜோதிட உறவுகளுக்கு இன்று நாம் பார்க்க போறது விருச்சக ராசியை பார்க்குறோம். விருச்சக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது மாதிரி இது வரைக்கும் ஏழு ராசியை பார்த்துருக்கோம். இந்த ஏழு ராசி வீடியோவும் நமது யூடியூப் சேனல் இருக்கு, பார்க்காதவங்க போய் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தினமும் இது போல வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆலில் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம போடுற டெய்லியும் போடுற அத்தனை வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்க்குற இந்த விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். அவர் ஒன்றுக்கு ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். இன்னைக்கு தேதி பதினெட்டு ஒன்றாவது மாதம் பாருங்க, மூணுல இருக்காரு. இந்த மூணுன்னா முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துல லக்னாதிபதி இருந்தா பரவாயில்ல, ஆறாம் அதிபதி இருக்கனால முயற்சிகள் தடை தாமதத்தோட நடக்குது. அடுத்து பாருங்க, ரெண்டுக்கு அஞ்சுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் போய் எட்டுல உட்காந்துருக்காரு. எட்டுன்னா தடை தாமதம். அதுல போய் நம்ம குரு பகவான் உட்காந்துருக்கனால வருமானம் பிளஸ் குலதெய்வ அருள் எல்லாமே நம்மளுக்கு தடை தாமதத்தோட ஒரு ஆறு மாசத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆறு மாசம் கழிச்சு குரு அங்க வந்த பிறகு ஜம்முன்னு இருக்கும். அப்ப பாருங்க, பத்துல தொழில் ஸ்தானத்துல கேது இருக்காரு. இந்த கேதுவோட நடவடிக்கைகள் தடை தாமதத்தோட தான் இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபடணும். அதே மாதிரி அந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் பாருங்க, இந்த மாசம் அதுக்கு நேர் ஆறுல இருக்காரு. அப்புறம் தொழில் வந்து ரொம்ப சிக்கல்ல தான் இருக்கும். இப்போ சிவபெருமான், விநாயகர் பெருமான், அங்கே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வழிபாடு செய்வதன் மூலம் இந்த ஆறு மாத காலத்துக்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டு போய்க்கலாம். அடுத்த ஆறு மாசம் கழிச்சு எல்லா அமைப்பும் நல்லா வந்துடும். அடுத்து பாருங்க, நம்ம நாளைக்கு பார்க்க போற வீடு வந்து இந்த தனுசு வீடை பத்தி பார்க்க போறோம். இந்த தனுசு வீடை பார்க்க போற தனுசு ராசிக்காரங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி அனைத்து ராசிகளும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வச்சுக்கிட்டீங்கன்னா போடுற வீடியோ உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வரும். அதுபோக மற்றவங்களுக்கு அந்த வீடியோ யூடியூப் போய் காட்டும். அப்போ அதன் மூலயமா நாலு பேருக்கு நீங்கள் வழிகாட்டுறீங்க. இந்த வழிகாட்டுறதுனால அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நன்மை செய்யும். மீண்டும் நாளை காலையில் தனுசு ராசியில சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.